Kanyakumari அருகே கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரமிடு வடிவில் உருவாக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் குடிலை ஏராளமானோர் பார்வையிட்டு சென்றனர். உலகம் முழுவதும் கிறிஸ்து பிறப்பு தினத்தை முன்கூட்டியே வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் கிறிஸ்துவர்கள் அதிகம் வசிக்கும் குமரி மாவட்டத்தில் வீடுகளை மின் விளக்குகளால் அலங்கரித்தும் பொது இடங்களில் குடில்கள் அமைத்தும் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் பாலப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மட்டும் வித்தியாசமான முறையில் பிரம்மாண்ட குடில் அமைத்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு 45 அடி உயரமும் 80 அடி நீளமும் கொண்ட பிரமிடு வடிவிலான பிரம்மாண்ட குடில் அமைத்து அதனுள் கிறிஸ்து பிறப்பு குறித்த காட்சிகளை தத்ரூபமாக வடிவமைத்து காட்சிப்படுத்தி உள்ளனர். இதன் திறப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராஜேஷ்குமார் மற்றும் பாதிரியார்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குடிலை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடிலை பார்த்து ரசித்து சென்றனர். மேலும் சிறுமிகளின் யோகாசனங்களும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.